நாங்கள் எல்லோரும் அறிந்த முஸ்லிம் விவாகரத்து சட்டம் இது சம்பந்தமாக அன்று பிரச்சினை வர முன்னரே ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே நாங்கள் அதற்கான ஒரு சட்டமூல வரைவை அரசாங்கத்திற்கு கையளித்தோம். பல செயல் திட்டங்களை செய்து அதற்கான தேச சர்வதேச மட்டத்திலான விருதுகளையும் பெற்றிருக்கின்றது. இந்த எதிர்வரக்கூடிய ஒரு வருடம் ஒரு வித்தியாசமான ஒரு காலகட்டமாக வைஎம்எம்ஏக்கும் இந்த சமூகத்திற்கும் நாட்டுக்கும் இந்த இளைஞர்களூடாக நடைபெறும்.
முஸ்லிம் சமூகத்தின் மறுமலர்ச்சிக்கு ஆரம்ப கர்த்தாக்கள் விதைத்த வித்து விருட்சமாக வளர்ந்து பல தலைமுறைகளுக்கு நிழலாய் அமைவது ஆரோக்கியமானது. முஸ்லிம் சமூகத்தின் அறிவு மலர்ச்சிக்கு வித்திட்ட ஏ எம் ஏ அஸீஸ் உருவாக்கிய வைஎம்எம்ஏ எனப்படுகின்ற அகில இலங்கை முஸ்லிம் வாலிபர் சங்கம் அதன் ஸ்தாபகரை ஆண்டுதோறும் நினைவுபடுத்தி கௌரவிக்கிறது. வைஎம்எம்ஏயின் எழுபத்தி ஐந்தாவது ஸ்தாபகர் தினம் ஏப்ரல் முப்பதாம் திகதி தெமட்டகொடையிலுள்ள அதன் தலைமையகத்தில் விமர்சையாக இடம்பெற்றது. அகில இலங்கை வைஎம்எம்ஏ பேரவையின் தற்போதைய தேசிய தலைவர் இஹ்சான் ஏ ஹமீடின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பேரவையின் போஷகர் காலித் ஃபாரூக், தேசிய பொதுச் செயலாளர் ஆஷிப் சுக்ரி ஆகியோருடன் முன்னாள் தலைவர்கள் ஏ எம் ஏ அசீஸின் புதல்வர் அலி அசீஸ் உட்பட்ட உப தலைவர்கள், மாவட்ட பணிப்பாளர்கள், முஸ்லிம் யுவதிகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் இம்ரான் ஹுசைன், ஷிப்லி ஹாசிம், சிட்டி கார்டன்ஸ் தலைவர் ஹில்ர் சித்திக், முஸ்லிம் லீக் வாலிப முன்னணிகள் ஒன்றியத்தின் தேசிய தலைவர் ஷாம் நவாஸ், பகன மீடியாவின் பணிப்பாளர் அஷேக் அப்துல் முஜீப், கஹட்டோவிட்ட வைஎம்எம்ஏ தலைவர் அல்ஹாஜ் கௌசல் ஃபிர்தௌஸ் போன்ற பிரமுகர்கள் பலரும் இந்த நிகழ்வை சிறப்பித்தனர். நிகழ்வில் எழுபத்தி ஐந்தாவது ஸ்தாபகர் தினத்துக்கான லட்சினையும் வெளியிட்டு வைக்கப்பட்டமை விசேட அம்சமாகவிருந்தது.
நான் ஷஹீதன் ரிஸ்மி, அகில இலங்கை வைஎம்எம்ஏ பேரவையின் முன்னாள் தேசிய தலைவரும் தேசிய விவகாரங்களுக்கு பொறுப்பான தவிசாளருமாக நான் என்னுடைய தேசிய தலைவர் அந்த காலகட்டத்தை முடித்து விட்டாலும் தொடர்ந்தும் இந்த வைஎம்எம்ஏயோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு கலாச்சாரம் இங்கே இருந்து வருகின்றது. குறிப்பாக இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வந்துவிட்டாலே அகில இலங்கை வைஎம்எம்ஏக்கு அந்த ஸ்தாபக தினம் என்பது எல்லோருக்கும் அந்த ஸ்தாபகர்களின் ஞாபகமூட்டும் ஒரு நினைவாக ஒரு ஸ்தாபக தினத்தை ஒவ்வொரு வருடமும் நடாத்தி வருகின்றோம். அந்த வகையிலே இந்த வருடம் எழுபத்தி நான்கு வருடங்களை நிறைவு செய்யும் ஒரு நாளாக எழுபத்தஞ்சாவது வருடத்தை ஆரம்பிக்கும் முகமாக இன்றைய நாள் எழுபத்தஞ்சு வருடத்துக்கான ஒரு புதிய ஒரு சின்னத்தை நாங்கள் லான்ச் செய்துவிட்டு இந்த ஸ்தாபக தினத்தையும் இன்றைய தினம் நாங்கள் முன்னாள் தலைவர்கள், அதே போன்று எங்களுடைய தேசிய தலைவர் இசான் ஹமீத் அவர்கள் தலைமையிலே பொதுச் செயலாளர், பொது பொருளாளர், அதே போன்று மாவட்ட பணிப்பாளர்கள், விசேட அங்கத்தவர்கள் எல்லோரும் இணைந்து அந் குறிப்பாக ஸ்தாபக தலைவர் கலாநிதி எம் ஏ அஜீஸ் அவர்களின் புதல்வன் எம் அலி அஜீஸ் அவர்கள் விசேட அதிதியாக கலந்து கொண்டதும் ஒரு சிறப்பு அம்சமாகும். இன்றைய நாள் அந்த எழுபத்தஞ்சாவது வருடத்தை நோக்கி நாங்கள் பயணிக்க இருக்கின்ற காலகட்டத்திலே எதிர்வரக்கூடிய ஜூன் மாதம் இறுதியிலே நடைபெறும் எங்களுடைய பேராளர் மகாநாடும் வருடாந்த பொதுக்கூட்டமும் அந்த வருடம் எழுபத்தஞ்சாவது வருடத்துக்கான வருடாந்த பொதுக்கூட்டமாக நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எழுபத்தி அஞ்சு அஞ்சு வருட பூர்த்தி அடையும் வரையிலே பல்வேறுபட்ட செயல்பாடுகளை அகில இலங்கை வைஎம்எம்ஏ பேரவை செய்து வந்தாலும் ஒரு புதுமையான செயல் திட்டங்களை அந்த காலகட்டத்திலே பன்னெண்டு மாதத்துக்கும் இந்த எழுபத்தஞ்சு வருட பூர்த்தியை முன்னிட்டு புதிய செயல் திட்டங்களை குறிப்பாக இளைஞர்களை இணைத்துக் கொண்டு இளைஞர்களை முன்வைத்து இந்த எதிர்கால தலைவர்களை உருவாக்கக்கூடிய செயல் திட்டங்கள் பல ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. தனித்தனியாக எங்களுடைய செயல்பாடுகளை கூறுவதனால் நேரம் போதாமை இருக்கும். அந்த வகையிலே ஓரளவு பின்னுக்கு சென்று பார்த்தால் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி கலாநிதி எம் ஏ அசீஸ் அவர்கள் ஸ்தாபக தலைவராக அன்று கொழும்பு ஜாயிரா கல்லூரியிலே அகில இலங்கை வைஎம்எம்ஏ பேரவையை ஆரம்பித்து வைத்தார். ஆனால் இந்த இயக்கம் நூறு வருடத்தையும் கலந் கடந்து விட்டது. பேரவை ஆரம்பித்து எழுபத்தைந்து வருடங்கள், ஆனால் வைஎம்எம்ஏ இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு doctor M C M Khaleel அவர்கள் தலைமையிலே முகத்துவாரத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அது நூறு வருடத்தை கடந்திருக்கின்றது. பேரவை அதனுடைய எழுபத்தஞ்சு வருடத்தை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் கூட்டு சேர்க்கப்பட்ட ஒரு பழம் பொருந்திய பழமாகவும் பழமை வாய்ந்ததுமாக முதன்மையானதுமாக அமைப்பாக இதுவரை வீரநடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. அகில இலங்கை வைஎம்எம்ஏ பேரவை எந்த ஒரு இயக்கத்திலும் இல்லாதவாறு ஒவ்வொரு வருடமும் அதனுடைய செயல் திட்ட அறிக்கையை வெளியிட்டு வந்திருக்கின்றது. கடந்த எழுபத்தஞ்சு வருடத்திற்கு கணக்கறிக்கையும் இங்கே இருக்கின்றது. அவ்வாறான ஒரு அழகான ஒரு செயல் திட்டத்தை கலாநிதி ஏஎம்ஏ அஸீஸ் அவர்கள் இன்னும் நூறு வருடத்துக்கென்றாலும் அவர் எங்களுக்கு இதை அமைத்து தந்திருக்கின்றார்கள். எதிர்வர வரக்கூடிய எதிர்காலத்திலே எங்களுடைய இந்த இளைஞர்கள் இன்று வேகமாக முன்னேறி வரும் இந்த காலகட்டத்திலே அதற்கேற்றாற்போல் அவர்கள் மாறி செயல்படுவதற்கு அழகான ஒரு யாப்பை எங்களுக்கு கொடுத்து இந்த பாராளுமன்ற சட்டமூலத்தை அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்களுடைய செயல் திட்டங்களை நாங்கள் கூறுவதானால், குறிப்பாக எனக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய தேசிய விவகாரங்களில் பல்வேறுபட்ட செயல் திட்டங்களை செய்து வருகின்றோம். நாங்கள் எல்லோரும் அறிந்த முஸ்லிம் விவாகரத்து சட்டம் இது சம்பந்தமாக அன்று பிரச்சினை வர முன்னரே ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே நாங்கள் அதற்கான ஒரு சட்டமூல வரைவை அரசாங்கத்தில் கையளித்தோம். ஹஜ்ஜன் உம்ராவுக்காக ஒரு சட்டமூலத்தை கையளித்திருக்கின்றோம். அதே போன்று மத்ரஸா சமகாலத்திலே பேசப்படக்கூடிய இந்த மத்ரஸா சட்டமூலம் இன்று பேசப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த சட்டமூல வரைவை அரசாங்கத்தில் கையளித்திருக்கின்றோம். இது போன்ற பல்வேறுபட்ட தேசிய விவகாரங்களிலே அதே நேரத்தில் இங்கே நீங்கள் பார்க்கலாம், உலகளாவிய நிதியத்தினூடாக பல்வேறுபட்ட செயற்திட்டங்களை வைஎம்எம்ஏ செய்து வருகின்றது. போதைப் பொருள் தடுப்பு அது போன்று அதனோடு சம்பந்தப்பட்ட பல செயல் திட்டங்களை செய்து அதற்கான தேச சர்வதேச மட்டத்திலான விருதுகளை பெற்றிருக்கின்றது. எனவே இந்த உலகளாவிய நிதி குளோபல் ஃபண்டினூடாக இலங்கையிலே சுகாதார அமைச்சினூடாக பல செயல் திட்டங்களை நாங்கள் செய்து வருகின்றோம். குறிப்பாக அண்மையிலே ஹெல்த் ப்ரொமோஷன் பியூரோவோடு இணைந்து ஒரு சில செயல் திட்டங்களை செய்து வந்திருக்கின்றோம். அதுபோன்று சுகாதார அமைச்சுக்கு கீழே டிபி டாஸ்க் ஃபோர்ஸ், இது போன்ற மலேரியா, அதே போன்று எய்ட்ஸ் தடுப்பு, இது போன்ற செயல் திட்டங்களை நாங்கள் நாடளாவிய ரீதியிலே செய்து வந்தாலும் குறிப்பாக எங்களுக்கு கண்டி மாவட்டத்துக்கு விசேடமாக இந்த செயல் திட்டங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே பல்வேறுபட்ட வித்தியாசமான செயல் திட்டங்கள் எதிர்காலத்தில் செய்ய இருக்கின்றோம். இந்த எதிர்வரக்கூடிய ஒரு வருடம் ஒரு வித்தியாசமான ஒரு காலகட்டமாக வைஎம்எம்ஏக்கும் இந்த சமூகத்திற்கும் நாட்டுக்கும் இந்த இளைஞர்களூடாக நடைபெறும் என்ற சந்தோஷத்தில் நான் என்னுடைய இந்த உரையை முடிக்கின்றேன்.